தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. PG TRB Tamil மொழி தகுதி தேர்வுக்கான முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் உடனே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற வரக்கூடிய தேர்வில் 6லேருந்து 7 கேள்வி இதிலிருந்து மட்டும்தான் கேட்பாங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் உடனே பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட்டில் படிங்க, யாராக இருந்தாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய தேர்வு நிச்சயமாக வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க, PGTRபியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோட படிங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு மேல்நிலை பள்ளி ஆசிரியர் தான். புரிஞ்சா? நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். இந்த 20 நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். மேஜர் சப்ஜெக்டை நல்லா படிச்சுக்கங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம சேனல் வீடியோஸை மட்டும் பார்த்தா போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். சைக்காலஜிக்கு நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்தாலே போதும். புரிஞ்சா? இன்னைக்கு வீடியோ போகலாமா? வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். புரிஞ்சா? முதல் கேள்வி பாருங்க, பொறுத்துக. நேரொன்றாசிரியர் தலர் வெண்சீர் வெண்டலை கலித்தலை ஒன்றாத வஞ்சித்தலை. இதற்கான விடை என்ன? இது என்னன்னா வந்து நேரசை நிறையசைன்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? நேரசை நிறையசைன்னு சொல்லுவாங்க. அதில் வர ஒரு தலைகள்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இப்போ நேரொன்றாசிய தலை, இதற்கான என்ன வரும்? நேரொன்றாசிய தலைனா மாமுன் நேர். மாமுன் நேர்னா நேரொன்றாசிய தலை. புரிஞ்சா? வெண்சீர் வெண்டலைனா காய்முன் நேர். புரிஞ்சா? காய்முன் நேர், தேமாங்காய் புளிமாங்காய்னு சொல்லுவாங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கருவிலம், நிறை நேர் கூவிலம் சொல்லுவாங்க. அதுதான் சொல்றாங்க. புரிஞ்சா? கலித்தலை, கலித்தலை என்ன வரும்? கலித்தலை வந்து உங்களுக்கு வந்து காய் முன் நிறை. புரிஞ்சா? ஒன்றாத வஞ்சி தலைங்கிறது கனி முன் நேர் வரும். புரிஞ்சா? ஒன்றாத வஞ்சி தலைங்கிறது கனி முன் நேர் வரும். புரிஞ்சா? இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த கேள்வி எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்? முதல் எழுத்து. புரிஞ்சா? எழுத்துக்கள் மொத்தம் வந்து 2 வகை இருக்கு. புரிஞ்சா? இதுக்கு விடை சொல்லிடுறேன். முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்? இந்த கேள்வி கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. முதல் எழுத்து மொத்தம் எவ்வளோ? 30. புரிஞ்சா? முதல் எழுத்து எழுத்து வந்து 2 வகை இருக்குன்பா. அதாவது என்ன சொல்றது? முதல் எழுத்து சார்பு எழுத்து. புரிஞ்சா? முதல் எழுத்துங்கிறது என்ன சொல்றது? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் என்ன சொல்லுவாங்க? முதல் எழுத்துன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? சார்பு எழுத்துன்னு என்ன சொல்லுவாங்க? 10 இருக்கு. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். புரிஞ்சா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்ன சொல்றது? எழுத்துக்கள், அதாவது வந்து இலக்கணம் வந்து மொத்தம் வந்து 5 வகைப்படும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. புரிஞ்சா? எழுத்து, எழுத்துக்கு அப்புறம் சொல்லு, சொல்லுக்கு அப்புறம் வரும் என்ன வரும்? எழுத்து, சொல், பொருள். பொருளுங்கிறது அகப்பொருள், புறப்பொருள் இருக்கு. புரிஞ்சா? யாப்பு, அணி. யாப்புனா கட்டுதல் என்பது பொருளாகும். புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க. தவறான இணை இது. தவறானது இது. இது தவறானது இது. இது கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. உயிர் எழுத்துல குறில் வந்து ஒரு மாத்திரையில் ஒலிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. தவறான சொல்லி முடிச்சா தவறான இதுதான் தவறானது. மெய்யெழுத்து ஒரு மாத்திரை கிடையாது, அரை மாத்திரையில் ஒலிக்கும். புரிஞ்சா? மெய்யெழுத்து அரை இக் இங் சொல்லிப்பேன், இக் இங் அது வந்து அரை மாத்திரை தான் ஒலிக்கணும். புரிஞ்சா? உயிரெழுத்து, உயிரெழுத்து குறில்ல வந்து அதெல்லாம் ஒரு மாத்திரையில் ஒலிக்கும். உயிரெழுத்து குறில் வந்து ஒரு மாத்திரையில் ஒலிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க. உயிரெழுத்து ஆ இ உ, ஏ அதெல்லாம் வந்து என்ன சொல்ல குறில். அப்போ ஒரு மாத்திரை. புரிஞ்சா? இப்போ வந்து இந்த மாதிரி புரிஞ்சு நெடிலா சொல்ல. உயிர்மெய் நெடில் பார்த்தீங்கன்னா அதான் உயிர்மெய் குறில்னு என்ன சொல்றது? ஒரு மாத்திரை. இப்போ வந்து க, ங, ச, டா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்றது? உயிர்மை குறில் வந்து ஒரு மாத்திரை தான். அதே மாதிரி உயிர்மை நெடிலுங்கிறது 2 மாத்திரை. புரிஞ்சா? அதே மாதிரி உயிரெழுத்து நெடில் எழுத்தும் 2 மாத்திரை. ஆயுத எழுத்து அரை மாத்திரையில் ஒலிக்கும். இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேள்வி கேட்க சான்ஸ் இருக்குது. புரிஞ்சா? ஏன்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது பிஜிடிஆர்பி. திடீர்னு இந்த கேள்வி கூட கேட்க வாய்ப்பு இருக்கு. தென்னந்தோட்டம் என்பது டேஸ். தென்னந்தோட்டம் என்பது டேஸ். இது வந்து என்ன சொல்றாங்க? மரபு வலு. புரிஞ்சா? அதாவது மரபு வலு, அதாவது தென்னை மரங்களோட பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்க? தென்னை தோட்டம் என்று கூறுதல் வந்து என்ன சொல்றாங்க? மரபு வலு. புரிஞ்சா? இது வந்து 10th புக்கில் இருக்கு. இதுலேருந்து கண்டிப்பாக 100% ஒரு கேள்வி வரும். புரிஞ்சா? அதனால வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்காம எழுதி வச்சுக்கோங்க. அதாவது வந்து வலு, வளாநிலை, வலு அமைதின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? முதல் வளாநிலை என்ன பார்த்துங்க, இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும். தயவுசெய்து எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. வளாநிலைனா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை எனப்படும். புரிஞ்சா? இந்த வளாநிலை புரிஞ்சா? வலுனா என்ன? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும். அதாவது இலக்கணம் கரெக்டாக கிராமர் படி எழுதுனா அது வந்து என்ன சொல்லுவாங்க? வளாநிலை. கிராமர் படி இல்லாமல் எழுதுனா அது வலு. புரிஞ்சா? வலு பொறுத்த வரைக்கும் திணை வலுன்னு ஒன்று இருக்கு. திணை வலு. இப்போ திணை வலு இருக்கு. இதுக்கு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. திணை வலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, செழியன் வந்தது. செழியன் வந்தான் தான் சொல்லணும், வந்ததுன்னு இருக்கு. திணைனா என்ன? உயர்திணை அஃறிணை சொல்லுவாங்க. புரிஞ்சா? திணை அதாவது செழியன் மதிவாணன் வந்தது, அது எப்படி இருக்கு? அதுதான் திணைவலு. பார்த்துங்க. புரிஞ்சா? கண்ணகி உண்டான், அது என்ன சொல்லுவாங்க? பால்வலு. அதாவது உண்டான், மதிவாணன் உண்டான்னு சொன்னா ஓகே, கண்ணகி உண்டான்னு சொல்லும், அதை என்ன சொல்லுவாங்க? பால்வலு. புரிஞ்சா? இது கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நீ, அதாவது வந்து நீ வந்தேன், அதை என்ன சொல்லுவாங்க? இடவலு. நீ வந்தேன், நீ வந்தாயின்னு சொல்லலாம். நீ வந்தேன்னு சொல்றது என்ன சொல்லுது? இடவலு. புரிஞ்சா? கண்ணகி உண்டாள், கண்ணகி உண்டாள், இது என்ன சொல்லுவாங்க? பால்வலு. புரிஞ்சா? பால்வலு. கண்ணகி உண்டாள். புரிஞ்சா? கண்ணகி உண்டாள். புரிஞ்சா? உண்டான், அதாவது கண்ணகி உண்டான் வந்தா பால்வலு. கண்ணகி உண்டாள்னு வந்தா அது வந்து பால் வளாநிலை ஆயிரும். ஏன்னா அது கரெக்டாக தான் இருக்கு. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, நேற்று வருவான், நேற்று வருவாள். புரிஞ்சா? நேற்று வருவாள், அந்த மாதிரி சொன்ன சொல்லுவாங்க. நேற்று வருவாள். நல்லா வச்சுக்கோங்க, நேற்று வருவாள் எழுதி வச்சுக்கோங்க. நேற்று வருவாங்கிறது காலவலு. திரும்பி ஒரு டைம் சொல்கிறேன், செழியன் வந்ததுன்னு சொன்னா, இதுதான் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. செழியன் வந்தால் திணைவலு, கண்ணகி உண்டான்னு சொன்னால் பால்வலு, நீ வந்தேன்னு சொன்னால் இடவலு, நேற்று வருவேன்னு சொன்னால் காலவலு. புரிஞ்சான்பா? அதே மாதிரி வினாவலுனா என்ன? ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா என்று கேட்டால் அந்த வலு என்னது? வினாவலு. புரிஞ்சா? ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டால் வினாவலு. கண்ணகி எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது. அதாவது வந்து கண்ணகி எங்கே இருக்குன்னு கேட்டால் அது கண்ணாடி பைக்குள்ள இருக்குன்னு சொன்ன விடை வலு. அதாவது மாற்றி மாற்றி சொல்கிறது. புரிஞ்சா? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு மகேந்திரா சொல்கிறது. புரிஞ்சா? அது வந்து என்ன சொல்கிறாங்க? விடை வலு. அதே மாதிரி பாருங்க, தென்னை தோட்டம் என்ன சொன்னது? தென்னந்தோட்டம் என்ன சொல்கிறாங்க? மரபு வலு. அதே மாதிரி இதுதான் வந்து வலு. புரிஞ்சா? வலுவுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அப்படிலாம் வளாநிலை இதே சேம் தான். வளாநிலை கிராமர் படி எழுதுது. இப்போ பாருங்க, செழியன் வந்தான்னு சொல்லுது திணை வளாநிலை. கண்ணகி உண்டால் சொல்லுது பால் வளாநிலை. நீ வந்தாங்கிறது இட வளாநிலை. புரிஞ்சா? நேற்று வந்தாங்கிறது கால வளாநிலை. புரிஞ்சான்பா? அதுக்கப்புறம் பாருங்க, இரு விரல்கள் காட்டி சிறியது பெரியது கேட்டால் வந்து வினா வளாநிலை. அதே மாதிரி விடை கண்ணகி எங்கே இருக்கிறார். புரிஞ்சா? இந்த மாதிரி கேட்குது. அதே மாதிரி தென்னை மரம் உள்ள பகுதியை வந்து தென்னந்தோப்புன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? தென்னந்தோப்புன்னு சொன்னால் அது வந்து மரபு வளாநிலை. புரிஞ்சான்பா? இதே மாதிரி வலு அமைதிங்கிறது இலக்கண முறைப்படி பிழையுடையது. எனினும் இலக்கண ஆசிரியர்கள் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழை என்று என கூறுவது வலு அமைதி. புரிஞ்சா? இதுவும் அதே மாதிரி தான். வலு அமைதிங்கிறது திணை வலு. என் அம்மை வந்தாள், என் அம்மை வந்தாள். புரிஞ்சா? என் அம்மை வந்தாள் அதான் சொல்லுவாங்க திணை வலு அமைதி. வாடா ராசா, வாடா கண்ணாங்கிற சொல்லுவாங்க பால் வலு அமைதி. புரிஞ்சா? இந்த மாறன் ஒரு நாளைக்கு பொய் கூற மாட்டான், இடவலு அமைதி. அதான் தன்மையின் படற்கை இடத்தில் கூறுவது இடவல அமைதி. புரிஞ்சா? தன்மையின் படற்கை இடத்தில் கூறுவது. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், என்ன சொல்லுவாங்க? கால வலு அமைதி. புரிஞ்சா நண்பா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கத்துவது குயிலோசையோ அதாவது கத்துகிறது பாடணும் அப்படின்னு சொல்றது மரபு வலு அமைதி. புரிஞ்சா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு கேள்வி உண்டு. இது 10ஆம் புத்தகத்தில் இருக்குது. புரிஞ்சா? இதுலேருந்து நான் இப்போ சொல்லி கொடுத்ததே மட்டும் நீங்கள் எழுதியிருந்தாலே போதும், நோட்ஸ் எடுத்திருந்தாலே போதும், கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி உறுதி நண்பா. அடுத்த கேள்வி பாருங்க, அலை என்ற சொல்லின் பொருள். அலை என்ற சொல்லின் பொருள். அலைன்னு சொல்லுவோம்? கூப்பிடு. ஒரே நிமிஷம். அலைனா என்ன சொல்லுவாங்க? அந்த அலைங்கிறது கூப்பிடு, அழைத்தல், அழைத்தல். இந்த அலைன்னு சொல்லுவாங்க கூப்பிடுன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இந்த அலைங்கிறது புற்று. இந்த மாதிரி கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அலை அலை. புரிஞ்சா? இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு வார்த்தை கொடுத்து வந்து கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அடுத்த கேள்வி பாருங்க, தொடை டேஸ் வகைப்படும். தொடை டேஸ் வகைப்படும். தொடை 8 வகைப்படும். தொடை என்ன சொல்லுவாங்க? இந்த எதுகை, மோனை, இயைபு, முரண். புரிஞ்சா? இந்த மாதிரி வந்து ஒரு சப் டைப் இருக்குது. தொடை 8 வகைப்படும். இதை மட்டும் நீங்கள் வச்சா போதுமானது நண்பா. புரிஞ்சா? அதாவது மொதல் பார்த்தோம் அந்த வலுக்கிற கேள்வி கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்த கேள்வி பாருங்க, முதல் 3 நாலாம் சீர்கள், முதல் 3 நாலாம் சீர்களில் மோனை ஒத்து வருவது. இந்த கேள்வி 100% வரும். புரிஞ்சா? 100% வரும். தயவு செஞ்சு நான் சொல்கிறத மறக்காமல் எழுதி வச்சுக்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. புரிஞ்சான்பா? இதை முதல் 3 நாலாம் சீர்களில் வருது என்னது? மேற்கதுவாய் மோனைன்னு சொல்லுவாங்க. மேற்கதுவாய் மோனை. புரிஞ்சா? கற்க கசடர கற்பவை கற்றபின். புரிஞ்சா? கா காக்கான்னு வந்திருக்கல, இது என்ன சொல்லுவாங்க? இதை வந்து முற்று மோனைன்னு சொல்லுவாங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின், அப்போ முற்று மோனைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, இணை எதுகை என்பது டேஸ் டேஸ் சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அதாவது இணை எதுகை என்பது டேஸ் டேஸ் சீர்களில் ஒன்றி தொடுப்பது என்னது?
இணை எதுகை என்ன? 1 2 சீர்களில் 1. இப்போ கற்க கசடர அடுத்த எழுத்து வேற வந்திருக்கும். புரிஞ்சா? கா கா. புரிஞ்சா? அந்த இற்று இற்று, அந்த இற்று இற்று அந்த மாதிரி வந்தால் அதை என்ன சொல்லுவாங்க? இணை எதுகை. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, பொறுத்துக்க பாருங்க. முற்று, அதாவது வந்து முற்று என்ன, அதாவது வந்து என்ன சொல்றது, நான் திரும்பி சொல்லிடுறேன். அதாவது எதுகை மோனை இயைபு முரண் இருக்கு. புரிஞ்சா? இதில் பார்த்தீங்கன்னா அடி அடி சீர்னு இருக்கு. புரிஞ்சா? அதாவது இந்த சீரில் பொறுத்த வரைக்கும் அதாவது நல்லா கொஞ்சம் முதல் 3, அதாவது வந்து 1 2 3 ஒரு திருக்குறள் காமிச்சோன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இந்த குறளை பாருங்க. பார்த்தீங்க, இதை பார்த்தா அவங்க கண்டிப்பாக வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பற்றுக பற்றற்றம் பற்றினை அப்பற்றை. புரிஞ்சா? இப்போ பாருங்க, இதில் வந்து எதுகை இங்கே மோனைங்கிறது முதல் எழுத்து ஒன்றி வருவது வந்து மோனைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? ரெண்டாம் எழுத்து ஒன்றி வருவதை வந்து எதுகைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? மூன்றாம் எழுத்து ஒன்றை தான் இயைபுன்னு சொல்லுவாங்க. முரண்னா முரண்பாடு. புரிஞ்சா? வாடாய மச்சி வாழக்கா பஜ்ஜி. புரிஞ்சா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேற்கதுவாய் எதுகை. மேற்கதுவாய் எதுகைன்னு என்னென்னா எக்ஸாம்பிள் சொல்லுவேன். மேற்கதுவாய் மோனைன்னு வச்சுக்கோங்க. 1 3 4. இப்போ இந்த 4 சீருக்கு பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா 1 3 4. ஏன்னா எக்ஸாமில் கண்டிப்பாக கேள்வி வரும், கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. 1 3 4 அந்த மாதிரி ஒன்றா வந்தால் அது வந்து மேற்கதுவாய். புரிஞ்சா? கீழ்கதுவாய்னா என்ன? 1 2 4 1 2 4. புரிஞ்சா? இது தப்பாக வரும். புரிஞ்சா? இதில் மாறி இருக்கும். 1 2 4 அதுதான் மோனைக்கும் எதுகைக்கும். இதுதான் வந்து மோனை எதுகை. புரிஞ்சா? மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருது, எதுகைனா ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது, இவன் இவனை மூன்றாவது எழுத்து ஒன்றி வருது. அதான் வச்சுக்கேன். புரிஞ்சா? இப்போ மேற்கதுவாய் என்ன? 1 3 4. புரிஞ்சா? கீழ்கதுவாய்னா 1 2 4. இப்போ பாருங்கள், இது கீழ்கதுவாயா? கிடையாது. புரிஞ்சா? கீழ்கதுவாய் கிடையாது. இங்கே என்ன இருக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் பாருங்கள், முற்று மோனை இருக்கான்னு பாருங்கள். இங்கே முற்று மோனை இருக்கா? முற்று மோனையும் கிடையாது. புரிஞ்சா? இங்கே 1 2 3 இதில் பார்த்தீங்கன்னா மேற்கு, அதாவது வந்து இதில் வந்து மோனை பாருங்கள், 1 2 3. இதை குலை மோனைன்னு சொல்கிறாங்க. குலை மோனை குலை எதுகைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இற்று இற்று வந்துருக்கு பார்த்தீங்களா, இது குலை எதுகை குணை மோனைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? ஒரு குணம் என்னன்னா 1 4 1 4 மேட்சாக இருந்தால் அதை ஒரு குணம்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? பொழிப்புனா 1 3 மேட்சாக இருந்தால் அதை பொழிப்புன்னு சொல்லுவாங்க. 1 3 மேட்சாக, இது தப்பு, இது தப்பாக இருந்தால் அதை சொல்லுவாங்க பொழிப்புன்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இணை எதுகை என்பது டேஸ் டேஸ் சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்றிய துருப்பது 1 2. அடுத்து பாருங்க, பொறுத்துக. இப்போ நீங்கள் விடை சொல்லணும். இப்போ விடை நான் சொல்லாமே நீங்கள் சொல்லணும், அதுதான் எனக்கோட ஆசை. முற்றுனா என்ன? முற்றுனா என்ன? 1 2 3 4 ஒரே லெட்ரு வந்தால் அதை என்ன சொல்லுவாங்க? முற்றுன்னு வந்து சொல்லுவாங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்து பாருங்க, குலைன்னு என்ன சொன்னேன்? குலைனா 1 2 3. புரிஞ்சா? 1 2 3 ஒன்றா வந்தால் அதை சொல்லுவாங்க, குலைன்னு சொல்லுவாங்க. ஒருவுனா 1 3 ஒன்றா வந்தால் ஒருவு. பொழிப்புனா 1 4 ஒன்றா வந்தால் வந்து என்ன சொல்லுவாங்க? பொழிப்புன்னு சொல்லுவாங்க.
சரி, ஒருவுனா 1 4 கரெக்டாக வரணும். பொழிப்புனா 1 3, தப்பாக சொல்லிட்டு மன்னிச்சிருங்க. ஒருவுனா 1 4, 1 4 சீர்களை கரெக்டாக வரணும். பொழிப்புனா 1 3, தப்பாக சொல்லிருங்க மன்னிச்சிருங்க. இன்னொரு டைம் சொல்கிறேன், திரும்பி ஒரு டைம் சொல்கிறேன். முற்றுங்கிறதுனா 1 2 3 4, புரிஞ்சா? குலைனா 1 2 3. இது மாதிரி தான் நம்மளுக்கு சின்ன கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். புரிஞ்சா? நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனுப்பணும். ஒருவுனா 1 4, ஓ ரூபு, ஒருவுனா 1 4 சீர்களில், பொழிப்புனா 1 3 சீர்களில் வருவது பொழிப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதாவது வானகரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கொஞ்சம் மேற்கண்ட பாடலில் பயின்று வந்த தொடையினை எழுதுக. இதில் தொடை என்ன தொடை? கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து மூணாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு. புரிஞ்சா? அது வந்து அடி இயைபுன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அடி இயைபு. புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தலை என்ற சொல்லுக்கு என்று பொருள், அது டேஸ் என்று பொருள். தலைனா என்ன பொருள்? தலைனா கட்டுதல். எழுத்தசை சீர் தலையடி தொடைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அது தலைன்னு சொல்லுவாங்க, கட்டுதல். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடையளித்தல் எவ்வகை விடையாகும்? இந்த விடை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்கு. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடையளித்தல் எவ்வகை விடையாகும்? இதற்கு விடை பார்த்தீங்கன்னா அதாவது இனமொழி விடை தான் வந்து இதற்கான விடை. புரிஞ்சா? இனமொழி விடை தான் விடை. புரிஞ்சாப்பா? இப்போ பார்த்தீங்கன்னா வினா வந்து 6 வகைப்படும். வினா வந்து எவ்வளோ? 6 வகைப்படும். இது வந்து கண்டிப்பாக கேள்வின்னு பார்த்து வச்சுங்க. வினா வந்து 6 வகைப்படும். அறிவினா, அதே மாதிரி அரியா வினா. புரிஞ்சா? அறிவினா, அரியா வினா. அப்போ வந்து மாணவி இந்த கவிதையின் பொருள் யாருன்னு கேட்கும்போது ஆசிரியர் கேட்டது வந்து என்ன சொல்லுவாங்க? அறிவினா, அரியா வினா. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க? ஐய வினா. என்ன சொல்லுவாங்க? இச்செயலை செய்து மங்கையோ மணி மேகலையோன்னு சொல்லிட்டு ஒரு ஐயமாக சொல்ற மாதிரி என்ன வினா வந்து ஐய வினா சொல்லுவாங்க. புரிஞ்சா? கொழல் வினா, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருளுக்கு என்ன சொல்லுவாங்க? தொழில் வினா. அதே மாதிரி ஜெயகாந்தன் சிறுகதை இருக்கிறதான்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது கேட்குறாங்க. அங்கே மளிகை கடையில் வந்து மாம்பழம் இருக்கான்னு கேட்டான்னு சொல்லுது. அது மாதிரி கொழல் வினா. புரிஞ்சா? கொடை வினானா பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவுவது வந்து என்ன சொல்லுவாங்க? கொடை வினா. புரிஞ்சா? இதுவும் வந்து 10th புக்கில் இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஏவல் வினான்னு ஒன்று இருக்குது, அதாவது ஏவுறது. புரிஞ்சா? அதான் வந்து ஏவல் வினா சொல்கிறாங்க. வீட்டில் தக்காளி இல்லையா, நீ கடைக்கு செல்கிறாயா, ஒரு பொருளை வந்து ஏவுறதுன்னு சொல்லுவாங்க, ஏவல் வினா. புரிஞ்சான்பா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விடை, விடை வந்து 8 வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அதாவது வந்து சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. புரிஞ்சா? இதில் கேட்டாங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சா? நம்ம கண்டிப்பாக அதிகபட்சமாக சான்ஸ் இருக்குது. ஏன்னா நேர் விடையில உங்களுக்கு தெரியும், ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. புரிஞ்சா? இப்போ இந்த வினா எதிர் வினா விடை வந்து சொல்கிற பாருங்க. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனோ அந்த மாதிரி கேட்டால் என்ன சொல்கிறாங்க? அதாவது வினா எதிர் வினாதல் விடை. புரிஞ்சா நண்பா? இதை பாருங்க, நீ விளையாடவில்லையா கால் வலிக்கிறது, நீ படிக்கவில்லையான்னு கேட்கறது கால் வலிக்கிறதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? உற்றது உரைத்தல் விடை. இது கேட்க சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புரிஞ்சா? நீ விளையாடவில்லையான்ற கேள்விக்கு கால் வலிக்கும், கால் வலிக்கிறதுன்னு சொன்னால் உற்றது உரைத்தல் விடை. புரிஞ்சா? கால் வலிக்கும் சொன்னால் உருவது கூறல் விடை. புரிஞ்சா? உருவது கூறல் விடை. புரிஞ்சா? அதே மாதிரி பாருங்க, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் சொன்னா என்ன? இனமொழி விடை. புரிஞ்சா? அதாவது ஞாபகம் வச்சுக்கோங்க, விடை மொத்தம் எத்தனை? 8 வகைப்படும். இதில் முக்கியமான ஒன்று உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை. அதாவது வந்து நீ விளையாட கேட்டால் கால் வலிக்கும்னு சொன்னால் என்ன சொல்லணும்? கால் வலிக்கும்னா உருவது கூறல் விடை. புரிஞ்சா? கால் வலிக்கிறதுன்னு சொன்னால் உற்றது உரைத்தல் விடை. இது ஞாபகம் வச்சுக்க, இது கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது 100%. புரிஞ்சா? காய்ச்சீர் எத்தனை வகைப்படும்? காய்ச்சீர் எத்தனை வகைப்படும்? எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். புரிஞ்சா? அது நீங்கள் என்ன சொல்றது, இது நம்ம டீட்டெயிலாக போகிற மாதிரி இருக்கும். அதை நம்ம இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக வேணால் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா இது கண்டிப்பாக கேட்பாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த வினா விடை வகை, அதே மாதிரி வலு வளாநிலை வலு அமைதி, அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு கொஷின் உண்டு. அதே மாதிரி எதுகை மோனை இயைபு, அதுவும் கண்டிப்பாக ஒரு கொஷின் உறுதி. புரிஞ்சா? மொத்தம் 3 கொஷின் சொல்லியிருக்கேன், 3 கொஷின் கண்டிப்பாக 100% வரும். புரிஞ்சா? நீர் நீவிர் நீங்கள் ஆகியன முன்னிலை பெயர்கள். முன்னிலை பெயர்கள். புரிஞ்சா? அடுத்த விஷயம் பாருங்க, மெய்யும் ஆயுதமும் யாப்பில் டேஸ் என குறிக்கப்படுகிறது. மெய்யும் ஆயுதமும் யாப்பில் டேஸ் என குறிக்கப்படுகிறது. ஒற்றெழுத்துக்கள். புரிஞ்சா? ஒற்றெழுத்துக்கள் என குறிப்பிடப்படுது. அதாவது மெய்யுங்கிறது மெய்யெழுத்தும் ஆயுதத்துன்னு சொல்லுவாங்க. ஒற்றெழுத்து புள்ளி வச்ச எழுத்துனா சொல்லுவாங்க ஒற்றெழுத்து. புரிஞ்சா? முதல் எழுத்து 30 சொன்னேன். புரிஞ்சா? சுட்டெழுத்துங்கிறது ஆ இ உ. புரிஞ்சா? ஒரு நிமிஷம். அங்கே இங்கே எங்கே அதான் சுட்டி வருது, அதான் வந்து சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? இலக்கணம் எத்தனை வகைப்படும்? முதல்ல சொன்னேன் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. புரிஞ்சா? அடிதோறும் 6 அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வருவது களி நெடிலடி. அடிதோறும் 6 அல்லது அதற்கு மேற்பட்ட பல சீர்களை பெற்று வருவது களி நெடிலடி. அடுத்து பாருங்க, செயலின் இறுதி சீர் ஒன்றி வர தொடுப்பது. செயலின் இறுதி சீர், அதாவது இறுதி சீர் ஒன்றடி தொடுப்பதுன்னு சொல்லுவாங்க. இறுதி இயைபு தொடை. புரிஞ்சா? நான் சொன்ன மாதிரி மோனைங்கிறது செயலின் முதல் சீர், அதாவது முதல் சீர். அதே மாதிரி ரெண்டாவது தோன்றி வந்து சொன்னாங்க எதுகைன்னு சொல்லுவாங்க. மோனை வந்து முதல் எழுத்து, ரெண்டாவது எழுத்து வந்து எதுகை, இறுதி சீர் வந்து இயைபுன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? செந்தமிழ் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து பாருங்க, பொய்யகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டையும் படிச்சு தான் புரியும். புரிஞ்சா? பொய் பிளஸ் அகற்றும், பொய் பிளஸ் அகற்றும்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. அளத்து மேல குவளை குளத்து வாளின் நெடிய குரங்கு என்ற பாடலை கீழ்கண்ட எந்த வகை பொருட்கோள் பொருந்தும்? இதுக்கு பொருட்கோள் என்ன? கொண்டு கூட்டு பொருட்கோள். புரிஞ்சா? கொண்டு கூட்டு பொருட்கோள். புரிஞ்சா? இந்த டாபிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். அப்போ இந்த டாபிக் நம்ம பார்த்துக்கணும். இதிலிருந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி உண்டு. புரிஞ்சா? பொருட்கோள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். புரிஞ்சா? என்னென்ன பொருட்கள் பார்த்துங்க? ஆற்று நீர் பொருட்கோள், மொழிமாற்று பொருட்கோள், நிரல்நிறை பொருட்கோள், அதே மாதிரி விட்பூட்டு பொருட்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைபரி பாப்பு பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், அதிமறி பாட்டு பொருட்கோள். புரிஞ்சான்பா? இது ரொம்ப முக்கியமான இந்த ஆற்று நீர் பொருட்கோள். இது கேட்க அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. என்னன்னு பார்த்து வச்சுக்கோ. அதாவது சொல் வரும், என்ன சொல்றது, அதாவது ஒரு ஆறு வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செயலோட ஓசை இருந்தால் அதை தான் வந்து ஆற்று நீர் பொருட்கோள்னு சொல்கிறாங்க. புரிஞ்சான்பா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா பாடலின் தொடக்கம் முதல் முடியும் வரை ஆற்று நீர் போக்கை போல நேராக இருந்தால் அதுதான் வந்து ஆற்று நீர் பொருட்கோள். புரிஞ்சான்பா? இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிரல்நிறை பொருட்கள் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. முறை முறை நிரல்நிலை பொருட்கள், எதிர் நிரல்நிலை பொருட்கள் சொல்கிறாங்க. புரிஞ்சா? கொண்டு கூற்று பொருட்களுக்கு இது ஒன்று தான் மோஸ்ட்லி, இது ஒன்று தான் கேட்க சான்ஸ் இருக்குது, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. புரிஞ்சான்பா? அதே மாதிரி ஆற்றினை பொருட்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா செல்வரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல் என பாடலில் இடம்பெற்றுள்ள பொருட்கள் என்ன? ஆற்றினை பொருட்கள். புரிஞ்சான்பா? இதெல்லாம் வந்து புத்தகத்தில் வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு எடுத்துக்காட்டு இருக்குது. அந்த எடுத்துக்காட்டு மட்டும் தான் கேட்க சான்ஸ் இருக்குது. புதுசாக அவங்க எடுத்துக்காட்டுலாம் கேட்க மாட்டாங்க. பாருங்க, அன்பும் அறனும் முளைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறள் முறை நிரல் நிறை பொருட்கோள், நிரல் நிறை பொருள்கோள். புரிஞ்சா? இந்த கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கொஸ்டின் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இதுலேயே வேற மாதிரி கேட்கலாம். அதாவது வந்து அந்த விலங்கோடு, அதாவது விலங்கோடு மக்கள் அணையார் இளங்குநூல் கற்றோர் ஏனையவர் என்ற குறளில் பயின்று வரும் பொருட்கள் என்ன? எதிர் நிரல்நிறை பொருட்கோள். இது கேட்க சான்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பொற்கேட்டு எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நான் திரும்பி சொல்கிறேன், ஏதாவது புரியலாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக டீட்டெயில் சொல்லி கொடுத்துறேன். புரிஞ்சா? பொன் ப்ளஸ் கொட்டு. புரிஞ்சா? பொற்கொட்டு எனும் சொல்லை பிரித்துனா பொன் ப்ளஸ் கொட்டு. எந்த தமிழ்னா சொல்லை பிழுது கிடைப்பது? அதாவது எந்த தமிழ்னா, எந்த தமிழ்னா, அதே சரி, எந்த தமிழ்னா. புரிஞ்சா? இந்த சொல்லை வந்து பிரிச்சா என்ன கிடைக்கும்? எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா, என் தமிழ்னா, என் தமிழ்னா வந்து எப்படி ஆச்சுன்னா என்ன, இனமிக மதிப்பே மாறி இருக்கும். புரிஞ்சா? எம் தமிழ்னா, என் தமிழ்னா. புரிஞ்சா? இதெல்லாம் வந்து புரியத்துல கொஞ்சம் பொறிச்சு பார்த்து பண்ணணும். புரிஞ்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, தவறான இணையை எழுதுக. தவறான இணை எது? இதில் என்ன, இதுதான் வந்து தவறான இணை. புரிஞ்சா? அடுத்தது பாருங்க, அப்போ இதான் சரியான இணை. துவன்றனா சொல்லிய, அதாவது துவன்ற நுவன்றனா சொல்லிய, முனிவுனா சினம். புரிஞ்சா? நிபவனம்னா கடம்பவனம். புரிஞ்சாமா? கண்டிப்பாக நிச்சயமாக சொல்கிறேன், இதுலேருந்து நிச்சயமாக சொல்கிறேன். அதாவது 6-7 கேள்வி சொன்னேன், ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு 5 கேள்வி உண்டு. இந்த பொருட்கோள் கேள்வி கண்டிப்பாக கேட்கலாம், வினா விடை கண்டிப்பாக கேட்கலாம், வலு வலு அமைதி அது கேட்கலாம், எதுகை மோனை இயைபு. புரிஞ்சாம்பா?
இந்த 4 கேள்வியும் நிச்சயமாக 100% வரும் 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 வரும். அதே மாதிரி இந்த பொருள் சொல்ல சொன்னோம்ல, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. புரிஞ்சா? அதே மாதிரி அந்த களி நெடிலடி, அதே மாதிரி அந்த தலை பார்த்தோம்ல, ஒன்று ஆசிரியர் வலைத்தலை, அதே மாதிரி கலித்தலை, அது வந்து கண்டிப்பாக வரும். அது டீட்டெயிலாக வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக 5 கேள்வி 100% வரும். புரிஞ்சா? வரலனா எக்ஸாம் முடிச்சு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நல்லபடியாக படிங்க, நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. வெற்றி நிச்சயம் எழுதணும்.